ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம சைவ ஈரல் தொக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை. நான் ஒரு 150 கிராம் அளவு பாசிப்பயிரை ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு 8 ஹவர்ஸ் சோக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் தாளிக்க பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, பிரியாணி இலை இது எடுத்திருக்கேன். மசாலா பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு. நம்ம லாஸ்ட்டாக இறக்கும்போது மிளகுத்தூள் போட்டுக்கலாம். சரி, எப்படி செய்யலான்றதை இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிரை நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு இட்லி குக்கரில் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச பச்சை பயிரை மிக்சி ஜாரில் போட்டு மையாக அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி மாதிரி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பச்சை பயிர் வேகிறதுக்குள்ளே நம்ம இதை தாளிச்சிக்கலாம். ஆல்மோஸ்ட் வெந்துருச்சது. தேவையான அளவு எண்ணெய், இந்த குழிக்கரண்டியில் நான் ஒரு 5 ஊற்றிருக்கேன். இப்போ இதில் பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, சோம்பு சேர்த்துக்கலாம்.
ரொம்ப பசிக்குதுமா. அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா.
பட்டை சோம்பு பொரிஞ்சதும் இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். அதில் இது நல்லா வெந்துடும். வெங்காயம் தக்காளி நல்லா குழைவாயிடும். நம்ம இப்போ வேக வச்ச பச்சை பயிர் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம இதை கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மஞ்சத்தூளும் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். கடைசியாக பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு கட் பண்ணியிருக்கிற பச்சை பயிரை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி ஒரு 5 to 6 minutes மூடி போட்டு வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் மிளகுத்தூள் போட்டு இறக்கிக்கலாம். ரெடி. இப்போ நம்மளோட சைவ ஈரல் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக மிளகுத்தூள் போட்டு இறக்கிடலாம்.
காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. மிளகுத்தூள், அதுக்கப்புறம் நான் புதினா போடுறேன். கொத்தமல்லி இருந்தாலும் நீங்கள் சேர்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுடைய சைவ ஈரல் மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஈரல் தொக்கு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். தோசை ஊற்றிருக்கேன். நம்ம செஞ்ச சைவ ஈரல் தொக்கு கூட சர்வ் பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம செஞ்ச மசாலா அதில் வச்சு. ஓகே, தோசை சைவ ஈரல் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நானும் இதை யூடியூப் பார்த்து தான் செஞ்சுருந்தேன். Thank you all.